வணக்கம், என் பெயர் திவியன். நான் மூன்று மல்லிகையில் படிக்கிறேன். உலகநீதியும் பொருளும். ஓதாம ஒரு நாளும் இருக்க வேண்டாம். படிக்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். யாரை பற்றியும் தீமை பயக்கும் சொற்களை சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். பெற்றெடுத்த தாயை எவ்வேளையிலும் மறந்து விடக்கூடாது. வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம். தீய செயல்கள் செய்வோரோடு நட்பு கொள்ளுதல் கூடாது. போகாத இடந்தனிலே போக வேண்டாம். செல்லத்தகாத இடங்களுக்கு செல்லக்கூடாது. போக விட்டு புறம் சொல்லி போக திரிய வேண்டாம். ஒருவரையும் போக விட்டு பின் அவரை குறைகளை கூறி திரிதல் கூடாது.